What's your plan for this holiday? எங்க கிட்ட விட்டுருங்க, நாங்க பாத்துக்கிறோம். VGT Holidays.
GT Holidays, South India's number one travel brand.
அது இங்க இல்லையா வரணும், அங்க எதுக்கே வருது?
தன்னானே தன்னானே
செந்தில் பாலாஜியை கார்னர் பண்ணுவதற்காக அமலாக்கத்துறை உபயோகப்படுத்தப்படுகிறது. சொல்லுவாங்கல்ல கிரிக்கெட்ல, பட்டா பாக்கியம் உட்டா லேகியம்னு, அந்த மாதிரிதான் சிறைக்கு அனுப்பணும் அப்படின்னு அடம் பிடிச்சி அண்ணாமலை. கொங்கு மண்டலத்தில் ADMK 0, BJP 0. ஏன் ஒரு செந்தில் பாலாஜியை பார்த்து எடப்பாடியும் மோடியும் அமித்ஷாவும் ஏன் பயப்படுறாங்க? பேரை கேட்டாலே இவங்களுக்கெல்லாம் பெரிய அலர்ஜி, நடுக்கம். செந்தில் பாலாஜி பூதம். நீங்க சும்மா விட்டீங்கன்னா கூட செந்தில் பாலாஜி அவரோட வேலையை காட்டுவார். தங்கம் தென்னரசு பேசுவார் ஓரளவுக்கு, இங்கிலீஷ் ஓரளவுக்கு பேசுவார். ஆனா பிடிஆர் அளவுக்கு இங்கிலீஷ் பேச முடியுமா? உச்ச நீதிமன்றம் சொல்லி செந்தில் பாலாஜி பதவி விலக மாட்டார், ரைட்டா? அதுக்கு முன்னாடியே விலகிடுவார். இறுதி கட்டமா வந்து முதல்வர் குடும்பத்து மேலேயே கை வைப்பதற்கான ஒரு முயற்சி. ஸ்டாலினோட கட்டுப்பாட்டில் இருந்தா பொன்முடி இப்படி பேசுவாரா?
இதெல்லாம் தாண்டி எப்படி ஸ்டாலின் அவர்கள் இந்த தேர்தலில் வந்து தன்னுடைய வெற்றியை நிலைநாட்ட போறாரு அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க?
ஒன்று தாங்க, எடப்பாடி 4.5 வருஷம் ஆண்டாரு. அப்போ இடி அமலாக்கத்துறையெல்லாம் எங்க போச்சு?
Behind Talkies Voice நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு நேர்காணலில் இணைந்திருக்கக்கூடிய சிறப்பு விருந்தினர் மூத்த பத்திரிகையாளர் ஐயா திருமிகு Nakheran Prakash அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம் சார்.
சார், டாஸ்மாக் விவகாரத்துல உயர்நீதிமன்றம் வந்து ஒரு தீர்ப்பை தமிழக அரசுக்கு எதிராக கொடுத்திருக்கிறாங்க. அதாவது அமலாக்கத்துறை வந்து சோதனை நடத்தியது அப்படிங்கிறது வந்து சட்டவிரோதம் கிடையாது அப்படின்னு தீர்ப்பு வழங்கியிருக்கிறாங்க. எப்படி பாக்குறீங்க இந்த தீர்ப்பை?
இல்லைங்க, டாஸ்மாக் விஷயத்தை பொறுத்த வரைக்கும், செந்தில் பாலாஜி விஷயத்தை பொறுத்த வரைக்கும், நீங்கள் வந்து இந்த கடந்த இந்த ஆட்சி ஆரம்பத்திலேருந்தே அவங்களுக்கு வந்து மிகப்பெரிய தலைவலியாக இருந்தது வந்து செந்தில் பாலாஜி தான். ஏன்னா செந்தில் பாலாஜி இல்லாமல் கோவையில் இருக்க அனைத்து தொகுதியும் அதிமுக ஜெயிச்சுது. செந்தில் பாலாஜியை வந்து சிறைக்கு அனுப்பணும் அப்படின்னு அடம் பிடிச்சி அண்ணாமலை, எடப்பாடி பழனிசாமி எல்லாரும் சேர்ந்து அவரை வந்து சிறைக்கு அனுப்புனாங்க. அதுக்கப்புறம் திமுக ஆட்சி அமைஞ்ச உடனே நடைபெற்ற மாநகராட்சி தேர்தலில் முழுக்க முழுக்க 100 வார்டுகளில் 95 வார்டுகளில் வந்து செந்தில் பாலாஜி ஜெயிச்சார். அங்க தேர்தலை பொறுத்த வரைக்கும் அந்த கோவை மண்டலத்துல தேர்தலை பொறுத்த வரைக்கும் ஓட்டுக்கு காசு தான். எல்லா தேர்தலுமே வந்து அங்கு இடைத்தேர்தல் மாதிரி தான், ஓட்டுக்கு காசு அப்படின்றது தான். அந்த ஓட்டுக்கு காசுன்ற அடிப்படையில தான் வந்து SP Velumani Tamil Nadu fire service இருக்கு இல்லையா, அது மூலமா காசை கொடுத்து அவர் வந்து சட்டமன்ற தொகுதியை ஜெயிச்சார். அதுக்கப்புறம் வார்டு தொகுதி எலெக்ஷன் முழுக்க செந்தில் பாலாஜி ஜெயிச்சிட்டார். இது வந்து இவங்களுக்கு மிகப்பெரிய தலைவலியாக வருது. அதனால செந்தில் பாலாஜி வந்து இருந்தால் நம்ம வந்து அந்த பகுதியில் கொங்கு மண்டலத்தில் வெற்றி பெற முடியாது, எல்லாத்தையும் செந்தில் பாலாஜி தடுத்துடுவார் அப்படின்ற ஒரு இம்ப்ரெஷன் ஏற்படுத்தி அவங்க என்ன பண்ணுறாங்க, முழுக்க செந்தில் பாலாஜியை தூக்கி உள்ளே வைக்கிறாங்க, சிறைக்கே அனுப்புகிறாங்க. அதுதான் அமலாக்கத்துறை கேஸு, அந்த பழைய வேலை வாங்கி தரேன் அதில் லஞ்சம் வாங்கின கேஸு, செந்தில் பாலாஜியை வந்து டார்கெட் பண்ணி அவங்க வந்து உள்ளே வைக்கிறாங்க. அதை மீறி அவர் உள்ளே இருந்துக்கிட்டே பார்லிமெண்ட் தேர்தலில் அண்ணாமலையும் எடப்பாடி டீமையும் டோட்டலாக அவர் வந்து தோக்கடிக்கிறார். இத்தனைக்கும் செந்தில் பாலாஜிக்கு எதிராக அண்ணாமலைக்கு திமுகவுடைய பொதுச் செயலாளர் துரைமுருகனே வந்து உதவுறார். அதையும் மீறி வந்து அவர் தோக்கடிக்கிறார். இப்போ செந்தில் பாலாஜி இருந்தா அடுத்து வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் கொங்கு பகுதி வந்து பாஜகவுடைய ஹாட்லேண்டு, அதிமுகவுடைய ஹாட்லேண்டும் கொங்கு பகுதி தான். எனவே கொங்கு பகுதியில பாலாஜி இருந்தா அவங்களால ஜெயிக்க முடியாது அப்படின்றனால மறுபடியும் மறுபடியும் பாலாஜியை நோண்டிக்கிட்டே இருப்பாங்க. இந்த டாஸ்மாக்ல வந்து பல்லாயிரம் கோடி கலெக்ஷன், ஒரு நாள் கலெக்ஷனே 145 கோடிக்கு மேல வரும். பல்லாயிரம் கோடி ரூபாய் கலெக்ஷன், 25,000 கோடி கிட்ட கலெக்ஷன். இதுல இவங்க ஊழல்னு இவங்க கண்டுபிடிச்சதே வந்து வெறும் 1000 கோடி தான் கண்டுபிடிக்கிறாங்க. இவ்வளோ 25,000 கோடி புரள்ற டாஸ்மாக்ல இவங்க ஊழல்னு கண்டுபிடிக்கிறது வெறும் 1000 கோடி தான் அவங்க கண்டுபிடிக்கிறாங்க. ஸோ இது வந்து செந்தில் பாலாஜியை டார்கெட் பண்ற ஒரு ஊழல் வழக்கு. அப்போ இவங்க செந்தில் பாலாஜியை டார்கெட் பண்ணும்போது ஸ்டேட் கவர்மெண்ட் என்ன பண்றாங்க, அதுல இருக்கக்கூடிய டெக்னிக்கல் ஃபிளா எது எது இருக்கோ அதை வச்சு விளையாடுறாங்க. பெண்களை வந்து வேலை செய்யக்கூடிய பெண்களை வந்து வீட்டுக்கு அனுப்பலை, வேலைக்கு அன்னைக்கு ரெய்டு நடக்கும்போது பெண்கள் வந்து நள்ளிரவுல வீட்டுக்கு வந்தாங்க, இப்படி பல அலிகேஷன்ஸ். இந்த டெக்னிக்கல் அலிகேஷன்ஸை வச்சு அவங்க வந்து ஸ்டேட் கவர்மெண்ட் ஃபைட் பண்றாங்க. அப்போ அதை வந்து உயர்நீதிமன்றம் நிராகரிக்குது. இயல்பு தானே அது. இவங்க ஃபைட் பண்றதே வீக் கிரவுண்ட்ல தான் ஃபைட் பண்றாங்க. ஆனா இவங்க ஃபைட் பண்றதோட நோக்கம் என்னன்னா, அமலாக்கத்துறையை வச்சு நீங்க வேணும்னே எங்களை டார்கெட் பண்றீங்க, அதை எக்ஸ்போஸ் பண்றோம் அப்படின்றதுதான் ஸ்டேட் கவர்மெண்டோட ஃபைட். அப்போ அந்த ஃபைட்டு சம்பந்தமா வரக்கூடிய ஒரு விஷயத்துல தான் உயர்நீதிமன்றத்துல வழக்கு. அதை ஒரு கட்டத்துல மேல போயிட்டு இந்த உயர்நீதிமன்றத்துல விசாரிக்க வேணாம், வேற எங்கேயாவது மாத்துங்க இந்த வழக்கை அப்படின்ற மாதிரி கோரிக்கையெல்லாம் அவங்க முன் வச்சாங்க. ஸோ இது வந்து ஒரு டெக்னிக்கல் ஃபைட், ரெண்டு பேரும் நடத்துகிற ஒரு ஷேடோ ஃபைட். இந்த ஷேடோ ஃபைட்டில் உச்சநீதிமன்றம் இப்படி தானே ரியாக்ட் பண்ணும். ரொம்ப ஸ்ட்ராங்கான கிரவுண்ட் இல்லைல்ல. பெண்களை வந்து பணி செய்ய விடாம தடுத்தாங்க, பெண்களுக்கு இடையூறுகள் ஏற்படுத்தினாங்க அப்படின்ற மாதிரி ஒரு டெக்னிக்கல் கிரவுண்டு தானே.
ஆமா ஆமா.
அப்போ உயர்நீதிமன்றம் சொல்லுது, அதை காமிச்சு நீங்க வந்து எஸ்கேப் ஆக முடியாதுன்னு உயர்நீதிமன்றம் சொல்லுது. இயல்பு தானே. இந்த ஃபைட்டில் இந்த முடிவு வரும்ன்றது அவங்களுக்கு தெரியும். ஆனா இந்த ஃபைட்டு மூலமா அமலாக்கத்துறை எடுத்து வந்த தொடர் நடவடிக்கைகளுக்கு ஒரு ஸ்டாப் வந்தது இல்லையா, அதுதான் மாநில அரசுக்கு வெற்றி.
இல்ல, இதுல ஒரு நமக்கு ஒரு கேள்வி வருது. அதாவது ஆளுநர் விஷயத்துல உச்சநீதிமன்ற அளவுல ஒரு வரலாற்று சிறப்புமிக்க ஒரு தீர்ப்பை வந்து ஒரு வெற்றியை வந்து திமுக அரசு வாங்குச்சு. ஆனா இந்த விஷயத்துல ஏன் ஒரு சறுக்கு சறுக்கிட்டாங்களோ அப்படிங்கிற ஒரு கேள்வியும்.
இது சறுக்கலே இல்லை தம்பி, இது தெரிஞ்சு விளையாடுற விளையாட்டு தானே. சொல்லுவாங்கல்ல கிரிக்கெட்ல பட்டா பாக்கியம் உட்டா லேகியம்னு, அந்த மாதிரி தான் இது வந்து ஏன் பண்றாங்க, பட் ஏன் வந்து உங்களுக்கு சக்சஸ் ஆகும்னு தெரியலல்ல. ஆளுநர் விஷயத்துல வந்து அவங்க கான்ஸ்டியூஷனை சேலஞ்ச் பண்ண ஒரு கிரவுண்டு அது வந்து ஒரு மிக உன்னதமான ஒரு ஃபைட். அது வேற, சும்மா விளையாட்டுக்கு விளையாடுறதுன்றது வேற, இறங்கி ஒரு பாலை தூக்கி சிக்ஸர் அடிக்கிறதுன்றது வேற, ஒரு பால் இப்படி ஆடிட்டா அது போனா ஒரு ரன் ஓடுறதுன்றது வேற, ஓவர் த்ரோன்றது வேற.
இப்போ இந்த வழக்கை பொறுத்த வரைக்கும் இப்போதைக்கு தள்ளுபடியா இருக்குது. இனிமே திமுக அரசு நடவடிக்கை எப்படியாக இருக்கும்னு நினைக்கிறீங்க?
இதுல திமுக அரசு நடவடிக்கை இல்லை தம்பி, இது வந்து அமலாக்கத்துறை தான் நடவடிக்கை. ஃபைட் பண்ணுவாங்க அவங்க. அமலாக்கத்துறை வந்து தவறா உபயோகப்படுத்தப்படுகிறது, அமலாக்கத்துறை அரசியல் ரீதியாக உபயோகப்படுத்தப்படுகிறது, செந்தில் பாலாஜியை கார்னர் பண்ணுவதற்காக அமலாக்கத்துறை உபயோகப்படுத்தப்படுகிறது அப்படின்ற ஃபைட் வந்து கண்டினியூஸா நடக்கும். அதை விட மாட்டாங்க இவங்க. அந்த ஃபைட்ல ஒரு பகுதி தான் இது.
உச்ச நீதிமன்றத்துல வந்து செந்தில் பாலாஜி அவர்களுக்கு எதிராக கேள்விகள் கேட்டிருக்கிறாங்க. அதாவது உங்களுக்கு பதவி வேணுமா இல்ல ஜாமீன் வேணுமா அப்படிங்கிற மாதிரி கேள்வி கேட்டிருக்கிறாங்க. உச்ச நீதிமன்றத்துடைய இந்த கேள்வி நீங்க எப்படி பாக்குறீங்க?
உச்ச நீதிமன்றம் சொல்லி செந்தில் பாலாஜி பதவி விலக மாட்டார், ரைட்டா? அதுக்கு முன்னாடியே விலகிடுவார். மறுபடியும் உச்ச நீதிமன்றத்துல திமுக அரசு மனு போடும். மனு போட்டு அவரை மந்திரியா மறுபடியும் கொண்டு வரும். இதுதான் ஃபைட்டு. நீங்க வந்து அமலாக்கத்துறை உட்பட லா என்ஃபோர்ஸ்மெண்ட் ஏஜென்சிஸ் எல்லாத்தையுமே அரசியல் ரீதியாக பயன்படுத்துறீங்க. ஏன் ஒரு செந்தில் பாலாஜியை பார்த்து எடப்பாடியும் மோடியும் அமித்ஷாவும் ஏன் பயப்படுறாங்க? அதுதான் என்னோட கேள்வி. ஏன் இவ்வளோ பயப்படுறீங்க? சட்ட ரீதியாக ஏன் போராடுறீங்க? உதாரணத்துக்கு செந்தில் பாலாஜிக்கு எதிராக ஒரு ரூபாய் வந்து பிஜேபி செலவு பண்ணா ஏடிஎம்கே 2 ரூபாய் செலவு பண்ணுது. லாயர்ஸ், அவ்வளோ லாயர்ஸ் செந்தில் பாலாஜிக்கு எதிராக. ஏன்னா செந்தில் பாலாஜி இருந்தா அவருக்கு அந்த ஏரியாவோட நெட்வொர்க் கம்ப்ளீட்டா தெரியும். அவரை காம்பீட் பண்ணி ஜெயிக்க முடியாது. அவரு அந்த களத்துல நின்னாருன்னா கொங்கு மண்டலத்துல ஏடிஎம்கே 0, பிஜேபி 0, அந்த நிலைமை தான் வரும். அப்போ கொங்கு மண்டலத்திலே 0 0ன்னு வரும்போது தென்மண்டலம், மத்திய மண்டலம், வட மாவட்டங்கள், மற்ற இடங்கள்லாம் இருக்கு. போன பார்லிமெண்ட் எலெக்ஷன்ல அதானே வந்து 0 தானே வந்தது, 40க்கு 0 தானே வந்தது. கொங்கு மண்டலத்துல அண்ணாமலையே ஜெயிக்க முடியலையே. அதனால கொங்கு மண்டலத்துல அவர் இருக்கக்கூடாதுன்றதுக்காக அவ்வளவும் செலவு பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
இப்போ அமைச்சருடைய ஜாமீன்ல வெளியே விட்டாலும் கூட அமைச்சர் பதவியிலிருந்து தூக்கணும் அப்படிங்கிற அந்த மோட்டிவுக்கு என்ன பின்னணி இருக்கும்னு நினைக்கிறேன்.
அவரை வந்து அமைச்சர் பதவியிலேருந்து தூக்கணும், அதாவது ஒரு செட்பேக் வரணும் அவருக்கு. ஆனால் ஆக்சுவலாக அதெல்லாம் ஒரு செட்பேக் கிடையாது. பேசிக்காக பார்த்தா அதெல்லாம் செட்பேக் கிடையாது. நீங்கள் சும்மா விட்டீங்கன்னா கூட செந்தில் பாலாஜி அவரோட வேலையை காட்டுவார். ஃபுல் நெட்வொர்க் அவங்க கையில் தான் இருக்குது. திமுக அரசாங்கம் இருக்குது கையில், ரைட்டுங்களா? நெட்வொர்க்கு கையில் இருக்குது, எல்லாத்தையும் வேலையை காட்டுவார். அவர் அமைச்சராக இருந்தான்னா அமைச்சராக இல்லைன்னா என்ன, ரெண்டுத்தையும் அவர் சமாளிக்கக்கூடிய திறமையை பெற்றவர் தான் செந்தில் பாலாஜி. டோட்டலாக செந்தில் பாலாஜின்னு ஒரு வார்த்தை பேரை கேட்டாலே இவங்களுக்கெல்லாம் பெரிய அலர்ஜி, நடுக்கம். அதுதான் ஏன்னு நான் கேட்குறேன். களத்தில் சந்திக்க வேண்டியதுன்னா சிங்கமாக இருந்தான்னா புலியா இருந்தான்னா வேட்டைக்கு நீங்கள் போறீங்க. வேட்டையில் வந்து சிங்கம் வரும், புலி வரும், காட்டெருமை வரும், முயல் வரும்னு நீங்கள் கணிக்க முடியுமா? வேட்டை வேட்டை தானே. வேட்டையில் சந்திங்க, அதை ஏன் பயப்படுறீங்க? ஏன் ப்ரிகாஷன்ஸ் எடுக்கிறீங்க? அவ்வளோதான். இப்போ நீங்கள் வந்து மத்திய மந்திரி பதவியோட இருக்கிறதுக்கு உங்களுக்கு நாங்கள் ஜாமீன் கொடுக்கல, நீங்கள் மந்திரி பதவி இது பண்ணியிருக்கீங்க, நீங்கள் வந்து ஏற்கனவே சாட்சிகளை வந்து சாட்சிகளோட சமரசம் பண்ணியிருக்கீங்க, அதுக்கான ஆதாரங்களெல்லாம் வந்து ஏற்கனவே உயர்நீதிமன்றம் சுட்டி காட்டியிருக்கு, உங்களுக்கு மந்திரி பதவி ஜாமீன் கொடுத்ததே தப்புன்னு நாங்கள் நினைக்கிறோம். ஒன்று மந்திரி பதவி வச்சுக்கோங்க, இல்லைன்னா நீங்கள் வந்து ஜெயிலுக்கு போங்க. அப்படி மந்திரி பதவியோடு தான் இருப்பேன் அப்படின்னா நீங்கள் ஜெயிலுக்கு போங்க அப்படின்னு உச்சநீதிமன்றம் அப்சர்வ் பண்ணுது. அப்போது இவங்க ஒரு டிஃபென்ஸ் எடுக்கிறாங்க. உச்சநீதிமன்றம் சொல்லி மந்திரி பதவி இழக்க வேணாம் அப்படின்றது இவங்க எடுக்கிறாங்க. பின் நாட்களில் அதே உச்சநீதிமன்றத்தில் மறுபடியும் மனு போட்டு ஏன் என்னை வந்து மந்திரி பதவியில் நான் நீடிக்கக்கூடாது, என்ன மாதிரியே ஜாமீன் பெற்ற ஹேமந்த் சோரன் வந்து முதலமைச்சராக இருக்காரு, என்ன மாதிரியே செக்ஷன் 21 அடிப்படையில் மனிதாபிமான அடிப்படையில் ஜாமீன் பெற்ற அஜித் பவார் துணை முதலமைச்சராக இருக்காரு, நான் ஒரு சாதாரண மந்திரியாக தானே இருக்கேன் அப்படின்னு அவர் மறுபடியும் சுப்ரீம் கோர்ட் அப்ரோச் பண்ணலாம் இல்லையா?
இந்த ஒரு கேஸு இப்படி போகுது, அடுத்த கேஸு வேற மாதிரி போகலாம் இல்லையா? அதுக்கான முயற்சியில தான் செந்தில் பாலாஜி இருக்கு.
செந்தில் பாலாஜி அவர்களுடைய தரப்பு வழக்கறிஞர் அவர்கள் வந்து சொல்லும் பொழுது அவர் ஜாமீன் வாங்கும் போது நிபந்தனை அப்படிங்கிறது எதுவுமே இல்லாம தானே வெளியே வந்தாரு அப்படிங்கிற மாதிரி ஒரு வாதத்தை வச்சிருக்கிறாரு.
இல்லை இல்லை, ஆமா, ஜாமீன் வழங்கும் போது இன்னொன்னு கேட்டிங்கன்னா, அவர் சிறையில் இருக்கும்போது இலாக்கா இல்லாத மந்திரியா தான் இருந்தார், மந்திரியா தான் இருந்தார், இலாக்கா இல்லாத மந்திரியா இருந்தார். அப்ப கவர்னர் ஒரு கடிதம் கூட எழுதினார், இந்த மாதிரி மந்திரி பதவியில வச்சிருக்கிறதுக்கு அவரை நீக்குங்க அப்படின்னு ஒரு கடிதம் கூட எழுதினார். அதுக்கு உனக்கு அதிகாரம் இல்லைன்னு பதில் கடிதம் திருப்பி அனுப்புனாங்க. இப்ப கூட சமீபத்தில் ஒரு கடிதம் வந்து அவரை மந்திரி பதவியிலிருந்து நான் நீக்குகிறேன், எனக்கு அதுக்கான அதிகாரம் இருக்குன்ற மாதிரி ஒரு கடிதத்தை அவர் எழுதினார். அதை ரிஜெக்ட் பண்ணிட்டார். ஸோ இது எல்லாமே அவங்க இருக்கு. அப்போ மந்திரி பதவியில தொடரக்கூடாது அப்படின்ற மாதிரி ஒரு கண்டிஷன் போட்டு பெயில் கொடுக்கல. அவர் தொடரலாம்ன்ற கண்டிஷன்ல தான் பெயில் கொடுக்கப்பட்டது. அப்ப ஏன் தொடரக்கூடாது?
அப்புறம் எதுக்கு இந்த கேள்வி வருது சார்?
அது நீதி அரசர்கள், அவங்க வந்து சட்டத்தை விளக்குறவங்க. அவங்க வந்து அதுல இந்த விஷயம் கேள்வியா வருது இல்ல, இவர் மந்திரி பதவி வகிக்கிறாரு, சாட்சிகளை வந்து கலைக்கிறாரு, வழக்கை கெடுக்கிறாரு அப்படின்ற ஒரு பிளி போகும்போது அவங்க அதை ஒரு கேள்வியாக்குறாங்க. இது மண்டே தான் தெரியும். இதுல இதோட விஷயம் என்னன்றது மண்டே தான் தெரியும். மண்டே ஒருவேளை வேற மாதிரி நடந்தா என்ன பண்ண முடியும்? அதோட இதெல்லாம் ஒரு சட்ட ரீதியான ஒரு போராட்டங்கள், அதெல்லாம் அப்படிதான் நடக்கும், அப்படிதான் போகும். ஆனா இவங்களுக்கு ஏன் பயம்? செந்தில் பாலாஜியை பார்த்தா ஏன் பயம்? செந்தில் பாலாஜி என்கிற பூதம் அப்படிதான் யோசிக்க வேண்டியதா இருக்கு. அது பெரிய ஒரு பூதம் மாதிரி செந்தில் பாலாஜியை பார்த்து பயப்படுறாங்க.
முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் என்ன மாதிரியான நடவடிக்கைகள் இனிமே எடுப்பாருன்னு நினைக்கிறீங்க?
அவரு வந்து அமலாக்கத்துறையை கண்டிக்கிறாரு முதலமைச்சர் ஸ்டாலின். தொட்டுப்பார் சீண்டிப்பார் அப்படின்னு ஏற்கனவே அவர் வீடியோல பேசினார். இவங்க எல்லாருமே அமலாக்கத்துறையை வந்து கேவலமா அரசியல் லாபத்துக்காக உபயோகிக்கிறது வந்து திமுக எதிர்க்குது. அதுல ஒரு ஃபைட்டு தான் இந்த ஃபைட்டு. இதை அப்படியே கேரி பண்ணி கொண்டு போவோம்.
செந்தில் பாலாஜி அவர்கள் மறுபடியும் சிறைக்கு செல்வதற்கான வாய்ப்புகள் இருக்கிறதா சார்?
சிறைக்கு அவர் செல்ல மாட்டார்.
அவர் அமைச்சராக நீடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கிறதா?
சுப்ரீம் கோர்ட் மறுபடியும் அனுமதிச்சா ஒரு அமைச்சராக வர்றதுக்கான வாய்ப்பு. இப்போதைக்கு அவர் ராஜினாமா பண்ற மூட்ல தான் இருக்காரு, அந்த முடிவுல தான் இருக்காங்க.
திமுகவினுடைய வட்டாரங்கள்ல செந்தில் பாலாஜி அவர்களுக்கு அடுத்த 2026 தேர்தலில் சீட்டு இருக்காது அப்படிங்கிற மாதிரி எல்லாம் ஒரு பேச்சு பரபரப்பா போயிட்டு இருக்குது.
அதெல்லாம் இல்லை. செந்தில் பாலாஜி கொடுக்கலன்னா வேற யார் கொடுப்பாங்க கொங்கு மண்டலத்துக்கு? கொங்கு மண்டலத்தோட அறிவிக்கப்பட்ட தளபதி செந்தில் பாலாஜி, அவருக்கு சீட்டு கண்டிப்பாக கிடைக்கும்.
ஒருவேளை நிலைமை சாதகமா செந்தில் பாலாஜி அவர்களுக்கு அமையல அப்படின்னா அதிமுகவும் பாஜகவும் இதை பயன்படுத்திக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது இல்ல?
அதிமுக பாஜக அதுக்காக தானே பண்றாங்க. நிலைமை சாதகமா அமையக்கூடாது, செந்தில் பாலாஜி மறுபடியும் சிறைக்கு போகணும், செந்தில் பாலாஜி சொல்லொண்ணாத துயரங்களை அனுபவிக்கணும். இதுதான் அதிமுகவுடைய திட்டமும் பாஜகவுடைய திட்டமும். அதான் அவங்களுக்கு கொங்கு மண்டலத்துல ஃப்ரீயா வேலை செய்யணும். செந்தில் பாலாஜி இருந்தால் ஃப்ரீயா வேலை செய்ய முடியாது, ஃபைட் பண்ணுவார் அவர். அதனால செந்தில் பாலாஜியை முடக்கணும், முடமாக்கணும், காயப்படுத்தணும், ரணமாக்கணும் அப்படின்ற மாதிரி ட்ரை பண்றாங்க. விட்டா லாரி கீரி இருந்தால் எடுத்து எடுத்துன்னு வந்து மோதி சாவடிச்சிடுவாங்க செந்தில் பாலாஜி. அந்த அளவுக்கு இவங்களுடைய ஆக்டிவிட்டிஸ் எல்லாமே இருக்கு.
அமைச்சர் செந்தில் பாலாஜி அவர்களுடைய தம்பி அசோக் அவர்களுடைய ரோல் இந்த வழக்குல என்னவா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
அவரோட ரோல் அவர் சரண்டர் ஆயிட்டார்ல. அவர் சரண்டர் ஆனதே பெரிய விஷயமா எடுக்கலையே. அவரோட ரோல் வந்து இந்த வழக்குலன்னா அவர் வந்து இந்த சட்டவிரோத பண பரிமாற்றத்துக்கு துணையா இருந்தாரு, செந்தில் பாலாஜியோடைய ஆக்டிவிட்டிஸ் எல்லாத்துக்கும் துணையா இருந்தாருன்றது அவர் மேல இருக்கக்கூடிய குற்றச்சாட்டு. அவர் 2 வருஷம் தலைமறைவா இருந்தார். அவர் சைலண்டா சில நாட்களுக்கு முன்பு சரணடைஞ்சாரு. அந்த சரண் அடைஞ்ச ப்ராசஸையும் கண்டுக்கல, அதுக்கப்புறம் அவரையும் கண்டுக்கல. அவரோட தம்பி எங்க, தம்பி எங்க, தம்பி எங்க, ஏன் அவர் தலைமறைவா இருக்காரு அப்படின்ற மாதிரி கேள்விகள் எழுப்பப்பட்டிருந்தது. அவர் தம்பி பாயிண்ட் பிளாங்க்ல பிளாக் அண்ட் ஒயிட்டா அவர் போய் சரணடைகிறாரு. அதை கண்டுக்கவே இல்லையே யாரும்.
ஒரு எல்லா பக்கமும் வந்து ஸ்டாலின் அவர்களுக்கு ஒரு நெருக்கடி ஏற்படுற மாதிரி ஒரு நிலைமை இருக்குது.
ஆமா, துரைமுருகன், பொன்முடி,
டாஸ்மாக் விவகாரம்,
டாஸ்மாக், அதான் செந்தில் பாலாஜியில டாஸ்மாக் விவகாரம், டாஸ்மாக் விவகாரம், செந்தில் பாலாஜி, செந்தில் பாலாஜியுடைய பழைய கேஸு எல்லாமே வந்து இப்போ கே நேரு மேலே நடக்கக்கூடிய ரெய்டு, அடுத்து வந்து மூர்த்தி மேலே நடக்க போகிற ரெய்டு, அதுக்கப்புறம் ஏவாவேலு மேலே நடக்க போகிற ரெய்டு, இறுதி கட்டமாக வந்து முதல்வர் குடும்பத்து மேலேயே கை வைப்பதற்கான ஒரு முயற்சி தேர்தல் நெருக்கத்தில், இதெல்லாமே வந்து பிஜேபி டீமோட பிளான், பிஜேபி ஏடிஎம்கே டீமோட பிளானு.
கே என் நேரு அவர்களுடைய வழக்கு,
இது எல்லாமே ஸ்டாலினுக்கு மிகப்பெரிய நெருக்கடி தான் கொடுக்குது. ஆனால் அதை அவர் ஃபேஸ் பண்ணுவார். இப்போது பினராயி விஜயன் மகள் மேலே, பினராயி விஜயன் குடும்பத்து மேலே போடப்படாத வழக்குகளே கிடையாது. கேரளா சீஃப் மினிஸ்டர் அவர் ஃபேஸ் பண்றாருல்ல. அதே மாதிரி அந்த விஷயங்கள் இவங்க அப்படிதான் போடுவாங்கன்றது நல்லா தெரியும்ல. இவங்க அதுக்கு தான் நிற்கிறாங்க அப்படின்றது நல்லா தெரியும்ல. அப்போ இவங்க அந்த வெப்பனை தான் யூஸ் பண்ணுவாங்கன்றது தெரியும், நல்லா தெரியும். அதை ஃபேஸ் பண்றாங்க அவ்வளோ.
முன்னால அமைச்சர்களுக்கு ஏதாவது நெருக்கடி ஏற்படும் போது ஸ்டாலின் அவர்களே நேரடியா பேசி அவங்களுக்காக நிக்கிறதையும் ஸ்டாண்ட் எடுக்கிறதையும் நம்ம பார்க்க முடியுது. இப்போ கே என் நேரு அவர்கள் வீட்டுல ரெய்டு நடந்தப்போ வந்து ஸ்டாலின் அவர்கள் ஒரு சைலன்ஸை மெயின்டைன் பண்றாரு. ஸ்டாலின் அவர்கள் சைலன்ஸ் மெயின்டைன் பண்றதுக்கான காரணம் என்னவா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
கே நேரு விஷயத்துல வந்து அவங்க நிறைய எல்லை மீறிட்டார் அப்படின்ற ஃபீலிங் வந்து திமுகலேயே இருக்கு. எல்லை மீறி பயணம் பண்ணிட்டாங்க அப்படின்ற ஃபீலிங் திமுகலேயே இருக்கு. அதனால ஸ்டாலின் பெருசாக அதில் அறிக்கை விடலை, அவ்வளோதான். ஆனால் செந்தில் பாலாஜி விஷயத்தில் அப்படி இல்லை. செந்தில் பாலாஜியை வந்து இவங்க அரசியல் ரீதியாக பழி வாங்குறாங்க அப்படின்ற ஃபீலிங் வந்து ஸ்டாலினுக்கு இருக்கு. அதனால அவர் அதில் ஸ்பீடாக ரியாக்ட் பண்ணுறாரு, இதில் ஸ்லோவாக ரியாக்ட் பண்ணுறாரு.
திமுக அமைச்சர்கள் வந்து ஸ்டாலின் அவர்களுடைய கட்டுப்பாட்டுல இல்லைங்கிற அதிருப்தி அவருக்கு இருக்கும்னு நினைக்கிறீங்களா?
சில அமைச்சர்கள் அவரோட கட்டுப்பாட்டில் இல்லை, அவங்க சீனியர்கள் அப்படின்ற அடிப்படையில் அவங்க வந்து ஸ்டாலினோட கட்டுப்பாட்டில் இல்லை. அவங்க துறையை கவனிச்சுக்கிறாங்களே தவிர அது அவங்க ஸ்டாலினுடைய கட்டுப்பாட்டில் இல்லை. ஸ்டாலினோட கட்டுப்பாட்டில் இருந்தால் பொன்முடி இப்படி பேசுவாரா? இப்படி பெண்களை வந்து ஆபாசமாக பேசுவாரா? மதத்தை பேசுனதை பற்றி குறை சொல்லணும். மதத்தை பெரியார் பேசியிருக்காரு, அண்ணா பேசியிருக்காரு, கலைஞர் பேசியிருக்காரு, எல்லாரும் பேசியிருக்காங்க. ஆனால் அதில் வந்து பெண்களையும் விபச்சாரத்தையும் இணைச்சி வச்சு பேசுறதுன்றது கேவலமான ஒரு தொழில். அதில் வந்து அவர் பண்ணியிருக்காருன்றதுனால தான் அவருடைய துணை பொதுச் செயலாளர் பதவியே திமுக பறிச்சுது. ஸோ அதுவே வந்து அமைச்சர்கள் வந்து ஸ்டாலின் கண்ட்ரோலில் முழுமையாக இல்லைன்றது அதுக்கான ப்ரூஃப் தானே.
அப்போ அந்த சில அமைச்சர்கள் மேல ஸ்டாலின் அவர்கள் அதிருப்தியா இருக்கிறாருங்கிறது.
எல்லா அமைச்சர்கள் மேலேயும் ஸ்டாலின் திருப்தியாலாம் இல்லை, சில அமைச்சர்கள் மேலே அவர் அதிருப்தியாக தான் இருக்கார். அது எல்லாருக்கும் தெரிஞ்ச கதை.
இப்போ அமைச்சர் துரைமுருகன் அவர்களுடைய வழக்கு அப்படிங்கிறது எப்படி ஆயிருக்கு அப்படின்னா, விடுவிச்சது வந்து ரத்து பண்றேன் அப்படின்னு சொல்லி சென்னை உயர்நீதிமன்றம் சொல்லியிருக்குது, வேலூர் கோர்ட்டுக்கு உத்தரவிட்டு இருக்கிறது. அப்படிங்கிறப்ப அதை நம்ம எப்படி பாக்குறது அப்படின்னு ஒண்ணு இருக்கே.
அது உண்மையிலே செட்பேக் தான். ஆனால் அது வந்து 96ல் பதிவான வழக்கு, 1 கோடி சம்திங் வரம்பு மீறல். அது இத்தனை வருஷம் அதை நீடிச்சு கொண்டு வந்தது பெரிய விஷயம். 96ல் நடந்த விஷயம், அதுக்கப்புறம் தான் அது வழக்காக பதிவாகுது. ஆட்சி மாற்றங்களுடைய தலையீட்டில் இத்தனை வருஷம் அது வந்து பெரிய அளவுக்கு ஏரிங்குள்ளே போய் இதுவாகலை. அங்கே அந்த கோர்ட்டும் அதை சரியாக கையாளலை. அப்படின்னும் போது அது இத்தனை வருஷம் நீடிச்சிருக்கு. அதை மறுபடியும் சரியாக கையாளணுன்றது உயர்நீதிமன்றத்தோட தாக்கீது. அது மிக சரியானது தான். அதை வந்து துரைமுருகன் ஃபேஸ் பண்ணி தான் தீரணும் இல்லையா? ஜெயலலிதா வருமானத்துக்கு அதிகமான சொத்து சேர்த்தார் அப்படின்ற ஒரு வழக்குல தண்டிக்கப்பட்டு கிட்டத்தட்ட அவர் நம்ம உயிரோட இருந்தால் ஜெயிலில் இருந்திருப்பாங்க. அந்த அளவுக்கு ஜெயலலிதாவே போகும்போது துரைமுருகன் மட்டும்தான் அதுக்கு விதிவிலக்கான்னு அது அவர் ஃபேஸ் பண்ணி தான் தீரணும்.
இப்போ அமைச்சர் பிடிஆர் அவர்கள் வந்து சட்டமன்றத்துல தன்னுடைய அதிருப்தியை முன்னாடி தெரிவிச்சிருந்தாரு. அதாவது என்னுடைய துறைக்கு வந்து நிதி ஒதுக்கப்படலை, அதே சமயம் தொழிற்பூங்காக்கள், சில தொழிற்பூங்காக்கள் என்னுடைய கட்டுப்பாட்டுல இல்லை அப்படிங்கிறத ஒரு வருத்தமாகவே தெரிவிச்சிருந்தாரு. அப்பாவு அவர்கள் அதுக்கு எதிர்ப்பு தெரிவிச்சிருந்தாரு சபாநாயகர்.
ஸ்டாலின் அவர்கள் நேர்ல சந்திச்சாங்க, அதனுடைய பின்னணி என்னன்னு தெரிஞ்சுக்கலாங்களா?
அது அப்பாவோட தவறு தான். அது அதாவது ஐடி துறைக்கு கேள்வி வருது, ஐடி துறைக்கு வந்து அந்த தொழில் பூங்கா அமைக்கிறதுக்கான அதிகாரம் வந்து ஐடி துறைக்கு இல்லை, அது இண்டஸ்ட்ரி துறைக்கு இருக்குன்னா அந்த கேள்விக்கு இண்டஸ்ட்ரியல் மினிஸ்டர் தங்கம் தென்னரசு தான் பதில் சொல்ல கூப்பிட்டுருக்கணும்.
ம் ம் ம்
அவர் வந்து அந்த கேள்வியை எடுத்ததும் தப்பு, அந்த துறைக்கு பதில் அளிக்க பிடிஆர் பழனிவேல் தியாகராஜனை கூப்பிட்டதும் தப்பு.
ம்
கேட்டுங்களா? அவர் கையில் அந்த அதிகாரம் கிடையாது. அது ஒரு பெரிய இண்டஸ்ட்ரிங்க. அது ஐடின்றது ஒரு பெரிய இண்டஸ்ட்ரி, ரைட்டா?
ம் ம்
அதில் ஐடி மினிஸ்டர் வந்து அந்த இண்டஸ்ட்ரியோட கனெக்ட் ஆகும்போது அது வந்து இண்டஸ்ட்ரி துறைக்கு தானே போகும், இயற்கையாகவே அப்படிதான் போகும்.
ம்.
அது அப்பாவு செய்த ஒரு மிக பெரும் தவறு. அவரோட அனுபவமின்மையை அது காட்டுது.
பிடிஆர் உடைய பேட்டி அப்படி வருது அப்படின்னா அது வடநாட்டு ஊடகங்கள்ல பெரிய வைப்ரண்டா இருக்கும் அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். அவரு ஒரு பேட்டி சொன்னார்னா அது வட இந்தியாவில ஒரு செய்தியாவே மாறும், தமிழ்நாட்டுடைய செய்தியாவே அது மாறும். அப்போ இப்படி இருக்கிற பிடிஆர் அவர்களுக்கு வந்து திமுகல பெரும்பாலும் ஒரு மதிப்பே இல்லை அப்படிங்கிற மாதிரி ஒரு விமர்சனம் இருக்குது. அதை எப்படி பாக்குறீங்க?
அப்படி இல்லையே, பிடிஆர் ஒருத்தர் தாங்க இங்கிலீஷ் நல்லா பேசக்கூடியவர்.
ம்
இருக்கிற அமைச்சர்கள்ல ஆங்கிலம் பேசக்கூடிய அமைச்சர் யாரு?
ம் ம்
ஒருத்தரை சொல்லுங்க. தங்கம் தென்னரசு பேசுவார் ஓரளவுக்கு, இங்கிலீஷ் ஓரளவுக்கு பேசுவார்.
ம்
ஆனால் பிடிஆர் அளவுக்கு இங்கிலீஷ் பேச முடியுமா? முடியாது.
ம்
ஸோ அவரோட லாங்குவேஜ் தான் வந்து அவரோட பேட்டியை வந்து ஒரு அகில இந்திய மட்டத்துக்கு கொண்டு போகுது. அதுக்கு அவர் வைக்கிற ஆர்குமெண்ட்ஸு, அந்த நிதி தொடர்பாக அவருக்கு இருக்கக்கூடிய அறிவுனால நிர்மலா சீதாராமனுக்கு அவர் வச்ச கேள்வி வந்து பெரிய அளவுக்கு எடுபட்டு, அவருக்கு வந்து நல்லா பேச தெரியுன்றதுக்காகவே அவருக்கு அதிகாரங்களை கொடுக்க முடியுமா?
ம் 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 ம்
ஒருத்தர் நல்லா பேசுவார்ன்றதுக்காக அவருக்கு அதிகாரத்தை கொடுக்க முடியுமா? முடியாது.
ம்
அதனால தான் அவருக்கு அதிகாரம் கொடுக்கப்படல. அவர் செஞ்ச சில தவறுகள், அவர் பேசின சில லூஸ் டாக்கு, அதெல்லாம் வந்து திமுக ஆட்சிக்கு மிகப்பெரிய தலைவலியை கொண்டு வந்து, அதெல்லாம் மன்னிச்சு வேற யாராவது ஜெயலலிதா ஆட்சியில் இருந்தால் ஜெயலலிதா நேரம் தூக்கி போட்டு சமாதிக்கு அமைச்சிட்டு இருக்கோம்.
ம் ம் ம்.
இங்கே வந்து அவர் மினிஸ்டரா அவர் தொடர்றாருன்றது வந்து திராவிட இயக்கத்துக்கும் திராவிட திமுகவுக்கும் அவங்க குடும்பம் பண்ண தொண்டுனால தான் அவர் அமைச்சராக நீடிக்கும்.
இப்போ திமுக வந்து தொடர்ச்சியாக பல நெருக்கடிகள் பல முனைகள்ல வந்து சந்திக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்க முடியுது. இப்ப இந்த 2026 தேர்தல் களம் அப்படிங்கிறது திமுகவுக்கு சவாலான களமாக இருக்குமா, இல்ல ஒரு சாதாரணமா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
2026 தேர்தல் களம்ன்றது வந்து திமுகவுக்கு சவாலான களம் தான், அதில் மாற்று கருத்து இல்லை.
ம்.
எந்த தேர்தல் களமுமே வந்து ரொம்ப சாதகமாக கேக்வா தேர்தல் களம்லாம் யாருக்கும் எப்பவுமே அமைஞ்சதில்லை. எல்லா அரசியல் கட்சியும் பல முனை தாக்குதல்களையும் விமர்சனங்களையும் சந்திச்சு தான் தேர்தல் களத்துக்குள்ளே போவாங்க. அந்த மாதிரி தான் திமுகவும் பல விமர்சனங்களை சந்திச்சுட்டு போகுது. இந்த முறை திமுகவுக்கு வந்து ஒரு அதிருப்தி நிலவுதுன்னா அதோட சிட்டிங் எம்எல்ஏக்கள் மற்றும் பல அமைச்சர்கள் வந்து சரியா இல்லை அப்படின்றது அவங்களெல்லாம் அடுத்த கட்டமாக வரும்போது மாற்றுவாங்க. அமைச்சர்களுக்கு பலருக்கு சீட் கிடைக்காது. எம்எல்ஏக்கள் இன்னைக்கு இருக்கிற எம்எல்ஏக்களே பல பேர் சீட்டு பெற மாட்டாங்க.
இதெல்லாம் தாண்டி எப்படி ஸ்டாலின் அவர்கள் இந்த தேர்தலில் வந்து தன்னுடைய வெற்றியை நிலைநாட்ட போறாரு அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க?
மக்கள் நம்புறாங்க இல்லையா? மக்களோட ஆதரவு தானேங்க உங்களுக்கு வேணும். மக்கள் ஆதரவு இருந்தால் அதுக்கப்புறம் என்ன இருக்கு? அதிருப்தி என்ன இருக்கு? எதிரிகளுடைய தாக்குதல் என்ன இருக்கு? எதுவுமே கிடையாது. மக்கள் அதை மீறி மக்கள் வந்து ஆதரவு ஸ்டாலினுக்கு கொடுத்தா ஸ்டாலின் ஜெயிப்பாரு, இல்லைன்னா ஸ்டாலின் தோப்பாரு. அவ்வளோ.
இப்போ சொல்லப்பட்ட அமைச்சர்கள் மேல வந்து இருக்கக்கூடிய அந்த ரெய்டுகள், வழக்குகள் அதெல்லாம் எப்படி அவர்கள் அதுல சந்திச்சு ஏதாவது வெற்றி பெறுறதுக்கு இல்ல அதுல இருந்து வெளியே வர்றதுக்கான வாய்ப்புகள் அவங்களுக்கு இருக்கும்னு நினைக்கிறீங்களா?
ஒன்னே ஒன்று தாங்க, எடப்பாடி 4.5 வருஷம் ஆண்டாரு. அப்போ இடி அமலாக்கத்துறையெல்லாம் எங்கே போச்சு? அப்போல்லாம் எந்த ரெய்டும் நடத்தலை. அப்போ அவங்க பண்ண ஊழல்கள் எல்லாத்தையுமே நகல் எடுத்து வச்சுக்கிட்டாங்க. எதிர்காலத்தில் கூட்டணிக்கு வர்றதுலன்னா இந்த நகலை யூஸ் பண்ணலான்னு சொல்லிட்டு நகல் எடுத்து வச்சுக்கிட்டாங்க. இது வந்து அப்போ நடந்த விஷயம். இன்னைக்கு வந்து இந்த விஷயங்கள்லாம் வந்திருக்கு, அவ்வளோதான். இதை வந்து ஸ்டாலின் கவர்மெண்ட் ஃபேஸ் பண்ணும், ஃபேஸ் பண்ணி சந்திக்கும். சந்திச்சு தேர்தல் காலத்தில் இது மக்கள் முன்னாடி வைப்பாங்க. வறட்சிக்கு காசு கேட்டால் கொடுக்கறது இல்லை, வெள்ளத்துக்கு காசு கேட்டால் கொடுக்கறது இல்லை, நம்ம கொடுத்த காசையே திருப்பி கொடுக்கறது இல்லை, ரைட்டா? மக்கள் விரோதமாக என்ன 100 நாள் வேலை திட்டத்துக்கு 4 மாசமாக பேமெண்ட் கொடுக்கறது இல்லை, பள்ளி கல்லூரிகளுக்கு காசு கொடுக்கறது இல்லை. இது மாதிரி மக்கள் விரோத விஷயங்களை இவங்க ஏராளமாக செஞ்சுட்டு தேவைப்பட்ட அமலாக்கத்துறையை ஏவி விடுறது, சிபிஐ ஏவி விடுறது, என்ஐஏவை ஏவி விடுறதுன்னு ஏவி விட்டுக்கிட்டு இருக்காங்க. ஒரு பாசிச கவர்மெண்ட் வந்து அங்கேருந்து நடந்துக்கிட்டு இருக்கு. தமிழுக்கு முக்கியத்துவம் கொடுக்கறது இல்லை, தமிழை சாவடிக்கிறது, இந்தி திணிக்கிறது, இதெல்லாத்தையும் செஞ்சுக்கிட்டு இவங்க வந்து ஒரு பாசிச கவர்மெண்ட் மாடலை தமிழ்நாட்டுக்குள்ளே கொண்டு வர ட்ரை பண்ணுறாங்க. அதை எதிர்த்து திமுக போராடுது.
உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி எங்களோட கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு நன்றி சார்.
வாய்ப்பளித்ததற்கு மிக்க நன்றி.